யோ, உங்களுக்கு என்னையா பிரச்சனை? எதுலயா நான் உங்களோட கீழே போயிட்டா? ஆ? இப்ப சொல்ற, ஏர் புடிச்ச கையில நானும் வாள் புடிச்சவன் தான்.
திங்கிற பன்னி மாதிரி என்னை அடிச்சு அடிச்சு விரட்டினானுவ. ஓடி ஒளிஞ்சு போயிட்டேனா? ஆ? அப்புறம் எது அவசியம் தெரிஞ்சுக்கிட்டு பேய் மாதிரி படித்தேன். அன்னைக்கு என்ன அடக்கணும்னு நினச்சவன்லாம் இன்னைக்கு ஐயா சாமின்னு கும்பிடுறாங்க.
இப்போ என்ன தாத்தா, உனக்கு படிக்கணும் அவ்வளோதானே? நான் படிக்கேன், என்ன படிக்கணும்னு மட்டும் சொல்லு. நான் என்ன நினச்சேன்னு சொல்கிறதுக்கே செத்து தொலைய வேண்டியதாக இருக்கு.
போகும்போது எவனாவது குறுக்க வந்தான் அடிதான்.